Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே வந்து மிலானின்றவர் 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரமாண பத்திரத்தில் எடப்பாடி பழனிசாமி தவறான தகவல் கொடுத்ததாக வழக்கு கொடுத்திருந்தார். அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா சேலம் நீதிமன்றத்தில் விசாரிக்கலாம் சொன்னோன்னே போலீஸும் விசாரிக்கிறதுக்கு போயிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு தடை வாங்கிட்டார் ஹைகோர்ட்டில் போய். இப்போ அதுதான் விஸ்வரூபம் எடுத்து வந்து நிற்கிது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிலானின்றவர் வந்து இது வந்து விசாரிக்கணுன்ற மாதிரி சொன்னோன்னே திருப்பியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணி என்ன சொல்லியிருக்காங்க, மிலானின்றக்கும் இந்த சேலம் மாவட்டத்துக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த கான்ஸ்டியூஷன் சம்மந்தம் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏற்றுக்காதீங்கன்ற மாதிரி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜு வந்து விசாரிக்க தடை இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாக போச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி வழக்கை பார்த்தீங்கன்னா இந்த பிரமாண பத்திரத்தில் தவறான தகவல் கொடுத்துருந்தார் பார்த்தீங்கன்னா அது தாராளமாக போலீஸ் விசாரிக்கலாம்ன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்போ விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா தவறான தகவல் கொடுத்துருந்தா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல்ன்றாங்க. அது எம்எல்ஏ பதவி போயிடும், எதிர்க்கட்சி தலைவர் பதவி போயிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பார்த்தீங்கன்னா தேர்தலில் 2026 நிற்க முடியாது, குறிப்பிட்ட வருஷத்துக்கு நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். இது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய லெவலில் வந்து அரசியலில் அடி உழுன்றாங்க. ஸோ விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்னன்னா ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரன் இல்லாத இடத்தை வந்து விஜயை வச்சு ஃபில் பண்ணணும்னு சொல்கிறதா. விஜய்க்கு பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி தரலாம்ன்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. ஆனால் இது வேலுமணிக்கு துளி கூட பிடிக்கல. 2026 ஒரு வேளை அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா துணை முதலமைச்சராக பார்த்தீங்கன்னா நம்ம வரலாம்ன்ற மாதிரி வந்து வேலுமணி கனவு கண்டுட்டு இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி இந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறோன்னா வேலுமணியோட மகன் திருமணம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் முடிஞ்சோடனே நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கலாம் அப்படியே ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா வேலுமணி இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு வைத்தியலிங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா 100 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கினாங்கல்ல, அது மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் லாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அவரோட சம்மந்தி வீட்டில் பார்த்தீங்கன்னா ராமலிங்கம் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆவணங்கள் கைப்பற்றதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவரோட சம்மந்தி ராமலிங்கம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னர். அதே மாதிரி ராமலிங்கம் திமுக சேர்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கிறதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வலுவாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தடுத்து ஏகப்பட்ட நெருக்கடிகள் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ 2026 எப்படி சமாளிக்க போகிறான்ற ஒரு கொஸ்டினே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டியிலையும் சரி தென் மாவட்டங்களில் நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா கைகலப்பு மாவட்ட செயலாளருக்கும் ஒன்றிய செயலாளருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, போஸ்டர் வாருன்ற மாதிரி நடந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2026 யாருக்கு சீட்டுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் போக ஆரம்பிச்சிருச்சு. திமுக என்ன தான் பார்த்தீங்கன்னா இப்போ வலுவாக இருந்தாலுமே அதிமுக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஜேபி விஜய் இவங்கெல்லாம் ஒரு அணியில் சேரும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு நெருக்கடியான சூழலை உருவாகும். பட் இப்போ உங்களெல்லாம் இணையறதுக்கான வாய்ப்பு இல்லை. உங்களுக்குள்ளே ஒரு யூனிட்டே இல்லாமல் தான் இருக்காங்க. அதே மாதிரி திமுக வந்து காங்கிரஸ் வந்து விலகுனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா வந்து விஜய் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட கூட்டணி வச்சாருன்னா காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. அதே மாதிரி விஜய் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி சீட்டு கேட்கறதா சொல்கிறாங்க. ஒரு 117 100க்கு மேலே தான் கேட்குறான்ற மாதிரி. இது எடப்பாடி பழனிசாமிக்கு சங்கடத்தை உண்டாகுது. ஏன்னா வந்து நாளைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாலுமே ஏதாச்சும் விஜய் டிமாண்ட் வச்சு எடப்பாடி பழனிசாமி கேட்கலன்னா அவரோட ஆதரவு பின்வாங்கிறார். அப்படி பின்வாங்கிட்டாருன்னா கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கலன்னா ஆட்சி கவுந்துரும். முதலமைச்சர் நாற்காலிலேருந்து எடப்பாடி பழனிசாமி அப்படியே தூக்கி எறிஞ்சிருவாங்க. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை அதை வந்து சேஃப் பண்ணணும்னு சொல்கிறாக்காண்டி குறிப்பிட்ட இடங்கள் மட்டும்தான் தரணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. அதனால ஒரு கள ஆய்வே பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்காரு, விஜய்க்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்க மாதிரி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.